இந்த பகுதி சீரியலில் இருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையினுள் இறுகப்பற்றிக் கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். றஞ்சித் Tamil யாரு, சிபீ யாரென்று தெரியாமல் கை வைத்து விட்டான். இனி றஞ்சித்துக்குச் சங்குதான். சிபீ தனது காதலினை மனதினுள் இருந்து சொல்லியும் Tamil ஒரு வீதம் கூட நம்புவதாக இல்லை. என்னதான்டீ உன் பிரச்சனை என்று சிபீ கேட்க முன்பே Tamil போய்விட்டாள். எங்கட வீட்டு பிள்ளை இப்ப வந்து சேரணும் சிபீ. இது ஜனாமாவின் ஓடர். கையை பிடித்து தமிழை இழுத்து கொண்டு போனான் சிபீ. ஒருவித ஒப்ஜெக்ஷனும் இல்லாமல் குழந்தை போல Tamil சென்றாள் சிபீயின் பின்னால். சிபீக்கு றஞ்சித் கத்தியாலை குத்தியதைக் கண்டதும் Tamil துடித்துப் போனாள். தாங்கி பிடித்தாள் சிபீயினை. எமது இந்த Reel Review சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் சீரியல் Review அண்ட் Analysis இனை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. ஜனாமாவின் சொல்லிற்கு ஒரு பேச்சும் இல்லாமல் தமிழின் கையை பிடித்து இழுத்து கொண்டு போனான் சிபீ. வட்டிக்கு வட்டி குட்டிக்கு குட்டி எடுப்பவனின் மகன் றஞ்சித்தை தேடி யாரையடா உன் கஸ்டடியில் வைத்துள்ளாய் என்று காவலுக்கு நின்ற அடியாட்களை தும்சம் பண்ணி தேனுவை கூட்டிக் கொண்டு வந்தான் சிபீ. எதிர்பாராமல் பின்னால் வந்த றஞ்சித் சிபீயின் முதுகிலே கத்தியினால் குத்திவிட்டான். இயலாமல் தரை சாய்ந்தான் சிபீ. கையினால் ஏந்தினாள் Tamil. வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட சிபியைக் கண்டு தாங்கொணா துயரினை அனுபவித்த ஜனாமாவும் தமிழும். இது யாராலே வந்தது? தேனுவால் தானே. இது நடந்தது நன்மைக்கா அல்லது தீன்மைக்கா? இந்த சீரியலினை பொறுத்தவரை எனது அபிப்பிராயப்படி இந்த சம்பவம் நன்மைக்கே என்று கூட சொல்லலாம். அதாவது சிபிக்கான கத்திக்குத்து சிபியினை Tamil நம்பக்கூடியதற்கு ஒரு வாய்ப்பாகவும் அமையலாம். இல்லை, இது சிபியின் ஒரு சூட்சியமா? அதாவது தமிழை நம்ப வைப்பதற்கு சிபீ ஏற்படுத்திய நாடகமா? கடன் கொடுக்க முடியாதே, வீட்டில் சொன்னால் அம்மா அக்கா துளைச்சு போடுவாங்களே என்ற பயத்தில் தன் உயிரையே தானே எடுத்துக்கொள்வதற்கு துணிந்த தேனுவுக்கு, அதாவது தற்கொலை செய்வதற்கு மிகவும் துணிச்சல் வேண்டுமென்று கூட தெரியவில்லையே. அந்த துணிச்சலில் ஒரு வீதம் காணும் றஞ்சித்தை ஒரு வழி பண்ணுவதற்கு. இந்த துணிவினைக் கொண்டு தேனு தன்னை எதிர்த்து வரும் பிரச்சனைகளை அடித்து நொறுக்கி போய்க்கொண்டே இருக்கலாம். அதை விட்டு றஞ்சித்துக்கு பயந்து உயிரினை மாய்ப்பதற்கு துணியலாமா? எவ்வளவு மடத்தனம் இது! இந்த அனுபவத்தில் இனி தேனு திருந்தி விடுவாள், தேறியும் கொள்ளுவாள், பிரச்சனைகளை எதிர்த்து நிற்பாள். அது மட்டுமல்லாமல் றஞ்சித்தின் தகப்பனின் வட்டித் தொழில் அஸ்தமனமாகும் காலம் உதயமாகிவிட்டது. தங்கையை அடகு வைத்தது போலாகினதினால் Tamil அடங்கி போனாள். இதுதான் Tamil இரண்டாம் தரம் அழுதது.
முதலாவது அழுகையானது சியாமின் அண்ணன் கல்யாண மேடையில் தமிழுக்கு தாலி கட்டப் போகும் சமயத்தில் அவளது கல்யாணம் நின்று போனதுமல்லாமல் Tamil கட்டப் போனவனின் கையினை பயத்திலே பிடிக்கையிலே தமிழின் கையை உதறித் தள்ளிவிட்டு போனானே சியாமின் அண்ணன். அப்போது அழுதாள் Tamil. இனி அவள் வாழ்க்கையில் அழவே கூடாது. ஆனால் இப்போ அழுகின்றாள் சிபீ தங்களுக்காக கத்தி குத்து வாங்கியதினால். சிபியின் அடுத்தடுத்து வரும் ப்ரொப்போசல்களை Tamil ஏன் நிராகரிக்கின்றாள்? காரணம் உண்டு. சிபீ இனி இல்லை என்று ஒரு பணக்காரன். ஆனால் தான் இப்போது அடிமட்டத்தில் அன்றாட வாழ்க்கைக்கே உழைத்து வாழ வேண்டிய ஒரு சராசரி குடும்பத்தில் வாழ்க்கையை ஓட்டிக் கொண்டிருப்பவள். சொத்து இல்லாமல் போனதினால் தானே ராணி மாதிரி வாழ்ந்த தமிழின் குடும்பத்தில் அரங்கேறவிருந்த முதல் கல்யாணம், அதாவது தமிழின் கல்யாணம் நின்று போனதினை Tamil மறப்பாளா? ஆதலினால்தான் அவளுக்கு இப்படியான வாழ்க்கை என்றால் பயம் இருக்குந்தானே. தமிழின் பயம் உண்மைதானே, நியாயமும் தானே. உங்கள் நினைவுகளில் என்ன ஓடுகின்றது என்று சொல்லுங்கள் பார்ப்போம். இனி என்னதான் நடக்கலாம்? பெண்களில் கை வைத்தவன்களுக்கு ஒரு முடிவொன்றினை ஜனாமா வைத்திருக்கின்றார். அது இப்போ இங்கு ரஞ்சித்தின் வீட்டில் நடக்கும். கதறக்கதற அழுவான் ரஞ்சித், இழுத்தும் கொண்டு செல்லப்படுவான். பல பெண்களின் வாழ்க்கையிலே புகுந்து விளையாடிக் கொண்டிருக்கும் ரஞ்சித்தின் துடிப்பாட்டம் இனி அடங்கும். ரஞ்சித்தின் தகப்பன் ஜனாமாவின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்பான். மன்னித்து விடுவதற்கு ஜனாமாவின் டயரிலே ஒரு சொல்லே இல்லை. பிடுங்கி எறிந்து விடுவா ஜனாமா. இது ஒரு எச்சரிக்கையாக கூட இருக்கலாம் கணேசனுக்கு. இது கணேசனுக்கு விளங்குமோ தெரியாது. நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது சேனலினை பற்றி? உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை டிஸ்கிரிப்ஷனில் சொல்லுங்கள். எமது இந்த சீரியல் Review அண்ட் அனாலிசிஸினை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்க உள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னமும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அத்துடன் லைக் பண்ணி, ஹைப் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் Review அண்ட் அனாலிசிஸினில் சந்திக்கின்றேன். வணக்கம்.